Icc champion trophy முதல் அணியாக பாகிஸ்தான் வந்து வெளியேறி இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இது வந்து கிரிக்கெட் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியமும் அந்த நாட்டு கிரிக்கெட் ரசிகர்களும் பார்த்தா பாகிஸ்தான் வீரர்கள் மேலே மிகப்பெரிய அளவில் ஒரு கடுப்பாக தான் இருக்கு. பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா இன்னும் சொந்த ஊருக்கு திரும்ப முடியாம மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இருக்குதான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்தியாவுடன் ஏற்பட்ட அந்த தோல்வி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆறாத ஒரு ரணமாக தான் இருந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். முதல்ல வந்து பாகிஸ்தான் தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு நம்ம ஆராயும் போது முதல் மேட்ச்ல நியூசிலாந்து வெர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வீரர்களோட ரன்னை வந்து கண்டிப்பா அவங்களால கட்டுப்படுத்த முடியலன்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பவுலிங் திறமை பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தன்னோட சொந்த நாட்டில் தான் அந்த தொடரே நடக்குது. ஆனால் இந்தியாவோட விடாப்படியான நாங்கள் பாகிஸ்தான் சென்று கிரிக்கெட் விளையாட மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில வந்து அந்த கோரிக்கையில அந்த இதுல பார்த்தா மிகவும் வந்து உறுதியோட இருந்தாங்க. அதனால பாகிஸ்தான்ல இந்தியாவோட போட்டிகள் அன்னுமே பார்த்தீங்கன்னா துபாயில தான் அந்த போட்டியில மாத்திருந்தாங்க. அதாவது உலக கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு சாம்பியன் டிராஃபி நடத்துற ஒரு அணி பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுல விளையாடாம வெளிநாட்டுல போய் விளையாடுனது அதான் முதல் தடவையாகவே பார்க்கப்பட்டது. அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி வந்து சாம்பியன் டிராஃபி நடத்துறது அவன் தான். நம்ம வசதிக்காக யூஏல போயிட்டு அவனை இழுத்து போட்டுட்டு வாடா சண்டைக்குன்னு சொல்லிட்டு அவனை வெளியூருக்கு கூட்டிட்டு வந்து தன் நாட்டின் மீதான தேசப்பற்று மற்றும் சுயமரியாதை எல்லாம் விட்டுட்டு இஸ்லாமாபாத்திலிருந்து துபாய்க்கு ஃபிளைட் ஏறின போதே அவன் செத்துட்டான்னு நம்ம சொல்லி ஆகணும். ஆமா, அது மட்டும் இல்லாம செத்த பாம்பு எத்தனை தடவை அடிக்கிறது அப்படிங்கிற ரீதியில் தான் பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஆட்டமும் இருந்தது நம்ம சொல்லி ஆகணும். மொத்தமா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து சோழியை முடிச்சு விட்டுட்டாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த சாம்பியன் டிராஃபி பாத்தீங்கன்னா ஒரு 30 வருஷமா பாகிஸ்தான் மண்ணில் எந்த ஒரு ஐசிசியும் வந்து நடக்காம, ஐசிசி தொடரும் நடக்காம இருந்தது. இந்த வகையில பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களாகவே பாகிஸ்தான்ல கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் வந்து புதுப்பித்து புதுசாலாம் கட்டி மிகப்பெரிய அளவில் வந்து பொருட்செலவுலாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தொடங்கிய 4 நாட்களை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி வெளியேறியது அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியத்திற்கும் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு பலத்த அடியாக தான் பார்க்கப்படுகிறது நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட ஆட்டம் வந்து பாகிஸ்தானோட மொத்த கனவையும் சிதைத்து விட்டதுன்னு நம்ம சொல்லி ஆகணும்.